ஒரு விஷயம் வந்து என்னால மறக்கவே முடியாது. அந்த சில்வர் பெயிண்ட உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு காலையிலேருந்து அந்த நிகழ்வு முடியிற வரைக்கும் அவர் உட்காந்துருப்பாரு பாருங்க மணிக்கணக்குல.
ம், ம்.
அந்த அந்த காலகட்டத்தை நான் அவர் பார்த்திருக்கேன். ஒரு ஒரு கலைஞன் வந்து எவ்வளவு அர்ப்பணிப்பா தன்னை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக வேண்டி சிரமப்பட்டிருக்காருன்னு. அந்த பெயிண்ட் வந்து வெயில்ல அப்படியே உருகும், சில நேரத்துல அந்த ஸ்மெல் நம்ம பக்கத்துலேயே நிக்க முடியாது.
ம்.
ஆனா தன்னை ரோபோவா காமிச்சுக்காக வேண்டி அந்த பெயிண்டை உடம்பு முழுக்க ஒரு மூசி பூசிக்கிட்டு அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல அவர் கொடுத்த அர்ப்பணிப்புங்கிறது, இந்த மேடைகளுக்காண்டி கொடுத்த அர்ப்பணிப்புங்கிறது என்னால மறக்க முடியாத ஒன்றது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஆமா, அது தவிர்க்க முடியாத ஒரு ரணமா இருக்குது. என்னன்னா, இப்பதான் அவர் வந்து மறுபடியும் மீண்டு வந்தார் அவர். ஏன்னா இடையில வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாம அவரை மறுபடியும் வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து மறுபடியும் லைஃப்பை ரொம்ப அழகா ரன் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இவ்வளவு விரைவா வந்து இந்த நிகழ்வு நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆஹ் எனக்கு ரொம்ப அவர் கூட நெருக்கமான ஒரு நீண்ட ஒரு பயணம் இருக்கு.
ம்.
அவருடைய முதல் மேடையிலிருந்தே நான் எனக்கும் அவருக்கான பழக்கம் உண்டு. ஆஹ் பல்வேறு மேடைகள், பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு ஆஹ் வீட்டு விசேஷங்கள்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே அவரோடு இருக்கும் பொழுது அந்த தொடர் நட்புங்கிறது ரொம்ப ஆழமானது. ஆனா இவ்வளோ விரைவா மரணத்தை நோக்கி அவருடைய வாழ்க்கை நகரும்னு நான் யாரும் நினைச்சு பார்க்கல. இந்த முறை கூட அவர் வந்து ரொம்ப குணம் பெற்று வந்துருவார்னு சொல்லி தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். கடந்த ஒரு நான்கு நாட்களாகவே அவர் மருத்துவமனையில இருந்தாலும் ஆஹ் அவ்வப்போது வந்து மருத்துவர்களிடமோ மருத்துவமனையில இருக்கிறவங்ககிட்டமும் தகவல் கேட்டுக்கிட்டே இருந்தோம்.
ம், ம்.
ஆனா நேத்து இரவு வந்து அது எதிர்பார்க்காம நடந்தது வந்து பேரதிர்ச்சியா இருக்கு. இதுல ரொம்ப வருத்தமே வந்து மகளுக்கு திருமணம், பேரனை எடுத்து கொஞ்சின விதம், அந்த பேரனுக்கு நாளை மறுநாள் வந்து காது குத்து வச்சிருந்தாரு. இவ்வளோ அழகா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும் பொழுது அவர் நம்ம கூட இல்லைங்கிறது பெரும் துயரம் தான். இது நமக்கு மட்டும் இல்லை, தமிழ் ரசிகர்கள் நீங்க சொன்னது மாதிரி திரையில் திரைத்துறையினருக்கு பெரும் நஷ்டம். ஆஹ் நஷ்டங்கிறத விட எல்லாருமே சமீப காலத்துல வந்து நம்மளை மகிழ்விக்கிற கலைஞர்கள் எல்லாமே வரிசையா விடை பெற்றுக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் அதுல வந்து தொடர் ஓட்டம் மாதிரி இவரும் அதுல கலந்துகிட்டதுங்கிறது பெரும் வேதனைக்குரிய விஷயம்தான் இது.
சார், robo shankar சார் வந்து நீங்க கடைசியா எப்போ மீட் பண்ணீங்க?
ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது மேக்சிமம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட என்னோட ஜிம், நான் என்னோட ஜிம்மேட்டு தான் அவரு.
ஓகே.
அதனால வேண்டி ஜிம்மில் கூட போயிருந்தோம். அப்புறம் எனக்கிட்ட வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபோன்லையும் பேசினார், வேற ஒரு தகவலுக்காக பேசணும்.
ம்.
இப்ப கடைசியா அவர்கிட்ட ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் முன்னாக்கு வரைக்குமே நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம்.
ம். அப்ப அவரோட உடல்நிலை எப்படி இருந்துச்சு சார்?
இல்ல, அவர் எதிர்பார்க்கல. ஏன்னா நல்லா இருக்கு. இப்ப வந்து நாங்க இடையில கூட நிறைய நிகழ்ச்சிகள் மறுபடியும் மீண்டு வரும்போது கூட ரொம்ப நல்லா இருந்தாரு. நிறைய நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டாரு.
ம்.
அப்பப்ப ஏதாவது வந்து திடீர்னு சின்ன சின்ன சோர்வு வரும் பொழுது அதை உடனே சரி பண்ணிடுவாரு. அப்படிதான் நாங்க இதை நினைச்சோம். ஆஹ் நல்லாவே இருந்தாரு.
ம், ம். ம்.
பேசும்போது ரொம்ப நம்பிக்கையா நிறைய கனவுகள் படம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இன்னும் ரெண்டு மூணு படம் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் பேசிட்டு இருப்பாரு. என்ன எந்த இடத்துல மீட்டிங் நடக்குது, என்னென்ன நிகழ்வு இருக்கு, எல்லாத்தையுமே அவ்வப்போது வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ம்.
நான் பார்க்கும் பொழுது அப்படி இருக்கும்போது ரொம்ப நம்பிக்கையா இன்னும் நிறைய தூரம் ஓட போறோங்கிற நம்பிக்கை அவர்கிட்ட இருந்துகிட்டு தான் இருந்துச்சு.
அவரே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இல்ல. இவ்ளோ சீக்கிரம் அவர் போயிடுவாரு அப்படிங்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா அவரு கண்டிப்பா. ஏன்னா இதை விட ஒரு பெரும் இதுல வந்து பின்னடைவுல இருந்தாரு. அதையே வந்து அவரு மீட் மீண்டு வந்துட்டாரு. இதுல வந்து இது இப்படி நடக்கும்னு அவரு கண்டிப்பா நினைச்சிருக்க மாட்டாரு.
ம். அ சார் இப்போ robo shankar அப்படிங்கிற அந்த ஒரு பேர கேட்டாவே உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சார் ஞாபகம் வருது?
ஆமா, நிறைய இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு விஷயம் வந்து என்னால மறக்கவே முடியாது. அந்த சில்வர் பெயிண்ட உடம்பு முழுக்க பூசிக்கிட்டு காலையில இருந்து அந்த நிகழ்வு முடியிற வரைக்கும் அவர் உட்கார்ந்திருப்பாரு பாருங்க மணிக்கணக்குல.
ம், ம்.
அந்த அந்த காலகட்டத்தை நான் அவர் பார்த்திருக்கேன். ஒரு ஒரு கலைஞன் வந்து எவ்வளவு அர்ப்பணிப்பா தன்னை வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக வேண்டி சிரமப்பட்டிருக்காருன்னு. அந்த பெயிண்ட் வந்து வெயில்ல அப்படியே உருகும். சில நேரத்துல அந்த ஸ்மெல் நம்ம பக்கத்துலயே நிக்க முடியாது.
ம்.
ஆனா தன்னை ரோபோவா காமிச்சுக்காக வேண்டி அந்த பெயிண்டை உடம்பு முழுக்க ஒரு மூசி பூசிக்கிட்டு அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல அவர் கொடுத்த அர்ப்பணிப்புங்கிறது, இந்த மேடைகளுக்காண்டி கொடுத்த அர்ப்பணிப்புங்கிறது என்னால மறக்க முடியாத ஒன்றது.
ம். சார் ஆக்சுவலி அந்த மாதிரி ஆரம்ப காலகட்டங்கள்ல அந்த பெயிண்ட்ட பூசிட்டு, அதுக்கப்புறமா அத ரிமூவ் பண்ண மண்ணெண்ணெய் யூஸ் பண்ணி அவர் இது பண்ணதே வந்து அவரோட உடல்ல வந்து நெறைய பாதிப்புகள் வந்து உருவாக்குச்சு அப்படிங்கிற மாதிரியும் சில தகவல்கள் சொல்றாங்க. அது உண்மையா சார்?
அது எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு மருத்துவ ரீதியா எனக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஆரோக்கியமா ஜிம்மில் வந்து அவர் வந்து பாடி பில்டர் மாதிரி நல்லா அந்த உடம்பை ஏத்தி நிறைய அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
ம். ம், ம்.
எனக்கு என்னவோ அதுக்குள்ள சிறு பாதிப்புகள் இருந்தாலும் அது இதற்கெல்லாம் அது காரணமா இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இடையில வந்து ரொம்ப ஆரோக்கியமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அவர் தன்னுடைய ஆளுமையை எல்லா இடத்துலயுமே நிலைநிறுத்திக்கிட்டு தான் இருந்தாரு.
ம், ம். ம்.
ஆஹ் ஒருவேளை ஆஹ் பல்வேறு காரணங்கள்ல அதுவும் எங்கோ ஒரு சிறு காரணமா இருந்திருக்கலாமே தவிர, ஆனா இப்போது நிகழ்ந்ததுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப் அதாவது ஒரு கட்டுமஸ்தான ஒரு ஆளு, ஒரு பாடி பில்டர் வந்தாவே வந்து சிங்கம் மாதிரி வருவாரு. ஆனா அந்த ஜாண்டிஸ்னால பாதிக்கப்பட்டு அவர் உடல் எடை குறையும்போது எல்லாருமே பயங்கர ஷாக் ஆனாங்க. சோ அந்த ஒரு காலகட்டம் அவருக்கு எப்படி இருந்துச்சு சார்?
ஆமா, இல்ல அந்த நேரத்துல நிறைய ஊடகங்களே தவறான தகவல்கள் robo shankar இறந்து விட்டாருலாம் கூட சொல்லி போ போட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் நாங்க பெரும் கண்டனத்தை தெரிவிச்சோம். சில நண்பர்கள்ட்ட சொல்லி அதெல்லாம் ரிமூவ் பண்ண சொன்னோம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் இழைச்சு போய் ரொம்ப கருத்து போய் ஆஹ் அந்த இடத்துல இருந்து அவர் மீண்டு வந்து அதுதான் அவருக்கு வந்து இரண்டாவது பிறவியா நாங்க நினைச்சோம்.
ம். ம், ம்.
அதனால இது வந்து எங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல.
ம்.
இதெல்லாம் சாதாரண வந்துருவார் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சோம்.
ம், ம், ம்.
ஆனா வந்து அது ஒரு ஒரு சின்ன இது கூட தடுமாற்றம் கூட ஒரு பெரிய ஆஹ் வலியை கொடுக்குங்கிறது இப்பதான் தெரியுது.
ம். இப்போ இந்திரஜா அண்ட் பிரியங்கா எப்படி இருக்காங்க சார்? நீங்க போய் நேர்ல பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இல்லையே, காலையிலேயே போயிட்டு வந்தோமா, மறுபடியும் போகணும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு என்ன ஆறுதல் சொன்ன, நமக்கே பதட்டமா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆஹ் வாழ்க்கையை புதுசா ஒரு குழந்தையோட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அல்லாம அந்த அக்கா வந்து ரொம்ப கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்கள.
ம், ம்.
எல்லாமே வாழ்க்கை ரொம்ப சுமூகமா போற நேரத்துல திடீர்னு ஒருத்தர் காணாம போயிட்டாரு அப்படின்னுங்கிற ஒரு அந்த பெரும் இழப்பு இருக்கு இல்லையா, அது வந்து உண்மையிலேயே வந்து யாராலையும் தாங்கிக்க முடியாது.
ம், ம்.
அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா அவங்க அளவுக்கு தைரியமா இருப்போமா திருப்பமான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா.
நிச்சயமா.
அதனால வேண்டி அதுக்கு அந்த அதுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லவே முடியாது, வார்த்தையும் கிடையாது. கண்டிப்பா எல்லாருமே வந்து தவறி ஒரு சில நேரத்துல தடுமாறுறது உண்டு. ஆஹ் அது வந்து ஃபீல்டுல இருக்கும் பொழுது அதை வந்து முன்னிறுத்தி யாரும் வந்து அவர் நம்ம கூட இல்லை, அவர் இல்லாத போது அவரை பத்தி குறை சொல்வதும், அவர் இப்படிதான் போனாரு அப்படிதான் போனாருன்னு நம்ம எல்லாருமே மருத்துவராகவும் விஞ்ஞானிகளாகவும் மாறி யாரிடம் சொல்வதையும் தயவு செஞ்சு நிறுத்திக்கங்க. ஏன்னா இருக்கும்போதுதான் ஒருத்தரை நிம்மதியா நம்ம வாழ விட மாட்டேங்கிறோம். அவருடைய ஆத்மா அந்த உலகத்துல இல்லை, பிரிஞ்சு போயிடுச்சு. அது எங்க இருந்தாலும் எங்கேயோ ஒரு காற்றுல ஒரு கலையாக அவருடைய குரலாக இங்கே வாழ்ந்துகிட்டு தான் இருக்கும். அந்த ஆத்மாவை காயப்படுத்த வேண்டாம். முடிந்த வரைக்கும் முடிந்தால் அனுதாபங்களை தெரிவிங்கள், இல்லை அமைதியாக இருந்து விடுங்கள்.
நன்றி சார். மிக்க நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.